Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புடலங்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு புடலங்காய் எடுத்திருக்கோம். புடலங்காயை கட் பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்கிற விதையெல்லாம் தூரம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. புடலங்காய் கூட நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த காய்கறி எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. புடலங்காயை சேர்த்துக்கோங்க, பருப்பு சேர்த்துக்கோங்க, கடலைப்பருப்பு சிறுபருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசிலுக்கு அவிச்சு எடுத்துக்கலாம். உப்பு சேர்க்க வேண்டாம், உப்பு சேர்க்காம அவிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு விசில் வச்சு அவிச்சு எடுத்தாச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க, கருவேப்பிலை வச்சுக்கோங்க, ஒரு நாலு மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம இப்போது தாளித்து எடுத்துக்கலாம். பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வெந்ததும் நம்ம அவிச்சு வச்சுருக்க புடலங்காயை நம்ம சேர்த்துக்கலாம். புடலங்காய், கடலைப்பருப்பு, சிறுபருப்பு எல்லாம் நம்ம அவிச்சு வச்சுருக்கோம். இப்போ அதை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்ததுனால இதில் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியது அவ இருக்காது. இப்போ நம்ம தேங்காய் திருவி வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க. இல்லை அரைச்சிங்க அப்படின்னாக்கி தண்ணி சேர்க்காம அரைச்சி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சேர்த்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வைக்க வேண்டியது இருக்காது. பாருங்கள், எல்லா பருப்பும் நல்லா வெந்துடுச்சு, காயும் நல்லா வெந்துடுச்சு. புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான புடலங்காய் பொரியல் ரெடி. இதுக்கு இன்றைக்கி ரசமும் புடலங்காய் கூட்டு வச்சு சாப்பிடலான் இருக்கோம். புடலங்காய் கூட்டு நிறைய வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. Thank you.